Bakthi Prime நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குலதெய்வ வழிபாட்டினோட பெருமைகளையும் மகிமைகளையும் நிறைய எங்களை மாதிரி அஸ்ட்ராலஜிஸ்ட் என்ன பிரச்சனை வந்தாலும் குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்கம்மா. நானே எத்தனையோ கிளைண்ட்டுக்கு சொல்லுவேன், வர கிளைண்ட் எல்லாருக்குமே சொல்லுவேன், எத்தனையோ கிளைண்ட் அப்படின்றத விட அம்மா குலதெய்வ வழிபாடு அப்படின்றத வச்சுக்கோங்க அப்படின்றத சொல்லிகிட்டே இருப்பேன். அது எதை வச்சு நாங்கள் சொல்கிறோம்? சுய ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகத்தில் ராகு நம்ம குலதெய்வத்தினோட அனுகிரகம் கடாட்சமும் நமக்கு பரிபூர்ணமாக இருக்கா இல்லையா அப்படின்றத உணர்த்துவான். நான் பார்த்த வரைக்கும் நிறைய ஜாதகத்துக்கு குலதெய்வத்தினோட கடாட்சம் பரிபூர்ணமாக இல்லை, ராகு நல்ல பொசிஷனில் இல்லை. அதே மாதிரி கேது கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இஷ்ட தெய்வத்தினோட அனுகிரகம் அந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படின்றதும் உணர்த்துவோம். புரியுதுங்களா? அந்த குழந்தை பிறக்கும் போதே அவங்க அப்பா அம்மா இஷ்ட தெய்வம்னு ஈசனை வழிபடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஈசனோட அனுகிரகம் அந்த குழந்தைக்கு ஜாதகத்தில் காமிக்குதா இல்லையா அப்படின்றத உணர்த்த முடியும். இது மாதிரி நிறைய விதிகள் உண்டு. ஜ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஜோதிடம் அப்படின்றது ஒரு கடல். அந்த கடலில் எங்களை மாதிரி ஜோதிடர்கள்லாம் தெரிஞ்சது இவ்வளோண்டு அப்படின்னு சொல்லலாம். தெரியாதது நிறைய விஷயம், ஆனால் தெரிஞ்ச இவ்வளோண்டை வச்சு நிறைய விஷயத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ஜோதிடத்தை பார்க்கும்போது அவங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரிஞ்சிடும். அப்போ நான் சொல்கிற மொதல் வார்த்தை, அம்மா எந்த வேலை செய்யறதுனாலும் முதல்ல குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு செய். இல்லை நிறைய பேர் சொல்லுவாங்க, அம்மா எனக்கு குலதெய்வமே யாருன்னு தெரியாதும்மா அப்படின்னு. இதை ஜோதிடத்தில் கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியும். லக்னம் தொட்டு அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் என்ன கிரகங்கள் இருக்காங்க அதை பொறுத்து நம்ம குலதெய்வத்தை, அதை நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது, அதாவது நிறைய படிகள் இருக்குது. அதில் ஒரு படி, மொதல் படி என்ன அப்படின்னா அஞ்சாம் பாவத்தை பார்க்கணும். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் என்ன கிரகம் இருக்காங்க அதை பொறுத்து அந்த குலதெய்வம் யார் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். உதாரணம், அங்கே வந்து அஞ்சாம் பாவத்தில் சூரியன் இருக்காங்க ஒரு ஜாதகத்தில். குலதெய்வம் தெரியாதவங்களுக்கு தான், தெரிஞ்சவங்களுக்கு அவங்க குலதெய்வம் என்னன்னு தெரியும், நீங்கள் நேராக போய் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். தெரியாதவங்களுக்கு அஞ்சாம் பாவத்தில் சூரியன் இருக்கான் அப்படின்னா சிவன், சிவனோட சொரூபம் குலதெய்வமாக இருக்கலாம். சந்திரன் இருக்கான் அப்படின்னா அம்பிகை, அம்பிகையினோட சொரூபம் தான் குலதெய்வம். செவ்வாய் இருக்கான் அப்படின்னா முருகப்பெருமான் தான் குலதெய்வம். அந்த முருகப்பெருமான் திருத்தணி முருகனாக இருக்கலாம், பழனி முருகனாக இருக்கலாம், திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், ஆனால் முருகப்பெருமான். புதன் இருக்கான் அப்படின்னா பெருமாள், பெருமாளினோட பத்து அவதாரத்தில் ஏதாவது ஒரு அவதாரம் குலதெய்வமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து குரு இருக்கான் அப்படின்னா மத குருமார்கள் ராகவேந்திரர், சாய்பாபா, இந்த சேஷாத்ரி மகரிஷி, இந்த மாதிரி அகத்தியர், இந்த மாதிரி சித்தர்கள் கூட குருவா குலதெய்வமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ராகு இருக்கான் அப்படின்னா உக்ர தெய்வங்கள், ரத்த பலி வாங்கும் தெய்வங்கள், காளி, தாரா, பகலாமுகி, அந்த மாதிரி ரத்த பலி, முனீஸ்வரன், இந்த மாதிரி தெய்வங்கள் குலதெய்வங்கள் அப்படின்னு சொல்லலாம். கேது இருக்கான் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா சித்த புருஷர்கள், இல்லை அந்த கிராமத்தில் அந்த கிராமத்துக்காக நல்ல நல்ல நிறைய நல்லது செஞ்சுட்டு இறந்த அவங்க குலத்தினோட முன்னோர்கள், கூரை இல்லாத தெய்வங்கள், இவங்க குலதெய்வமாக இருக்காங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். சனி இருக்கான் அப்படின்னா சொடல மாடன், முனீஸ்வரர், ஐயப்பன், இவங்க குலதெய்வமாக இருக்கலாம். இந்த மாதிரி என்ன கிரகங்கள் அஞ்சாம் பாவத்தில் இருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளால குலதெய்வத்தை மொதப்படி கண்டுபிடிக்க முடியும். இப்படி ஒரு ஒரு படியாக ஒரு ஒரு படியாக கண்டுபிடிக்க முடியும். குலதெய்வமே யாருன்னு தெரியாதவங்களுக்கும் பல நூறு வருஷங்களுக்கு முன்னாடி எங்கள் குலதெய்வ வழிபாடு விட்டுடுச்சு அப்படின்றவங்களுக்கும் குலதெய்வம் கண்டுபிடிக்க முடியும். சரி, ஏன் இந்த குலதெய்வத்துக்கு இவ்வளோ முன்னுரிமை ஜோதிட ரீதியாக நாங்கள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து பாருங்கள், நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது என்ன பண்ணுவோம், நேராக போய் குலதெய்வத்துக்கு முன்னாடி நிற்போம். ஐயா என் குலத்தை காக்க வந்த தெய்வமே, என் குலத்தை காத்து ரக்ஷி அப்படின்னு தான் வேண்டிப்போம். ஒவ்வொருத்தவங்களும் இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் பாட்டியெல்லாம் வேண்டுவாங்க, அப் ஐயா என் குலத்தை காக்க வந்த தெய்வமே அப்படின்ற வார்த்தையை தான் மொத போடுவாங்க. அது ஏன் அந்த வார்த்தையை மொத போடுறாங்க? உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குலத்துக்கும் இருக்கக்கூடிய குலதெய்வம் பெரும்பாலும் அந்த குடும்பத்தில் வாழ்ந்த முன்னோர்களாக இருக்கலாம். அந்த ஊருக்காக தியாகம் பண்ணவங்க, குடும்பத்துக்காக நல்லது செஞ்சு இறந்த ஆன்மாக்களை தான் பெரும்பாலும் குலதெய்வமாக வழிபாடு பண்ணுறோம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், அம்மா எங்களோட குலதெய்வம் திருத்தணி ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத முருகப்பெருமானாச்சேம்மா, அவரும் எங்கள் குலத்துக்காக வந்து பிறந்து வாழ்ந்து இறந்து இருப்பாரா அப்படின்னு கேட்டால் இருக்கலாம். அதுக்கும் மேலே வம்சம் வம்சமாக நம்ம அவரை வழிபாடு பண்ணக்கூடிய குடும்பமாக இருக்கலாம். அதனால் அவர் நமக்கு குலதெய்வமாக வந்திருக்கலாம். புரியுதுங்களா? அப்போ அந்த குலதெய்வத்தினோட வழிபாட்டுக்கு அவசியம் என்ன, ஏன் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா, குலத்தை காக்க வந்த தெய்வம் குலதெய்வம் ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், இந்த குடும்பத்துக்கு எந்த கெட்டது நடக்கணும்னாலும் நல்லது நடக்கணும்னாலும் குலதெய்வத்தை தாண்டி தான் நடக்கும். காரணம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அவங்களோட தலைவாசலில் எப்படி கும்ப தேவதைகள் குடியிருக்காங்களோ அந்த மாதிரி குலதெய்வமும் தலைவாசலில் தான் குடியிருக்கும். அப்போ உங்கள் குடும்பத்துக்கு கெட்டது வரணும்னாலும் அந்த தலைவாசல் வழியாக தான் வரணும், நல்லது வரனாலும் தலைவாசல் வழியாக தான் வரணும். எந்த குடும்பத்தில் குலதெய்வத்தை சதா சர்வ காலமும் வழிபாடு பண்ணிகிட்டே இருக்காங்களோ அந்த குலதெய்வம் சாட்சாத் நிரந்தரமாக வந்து பார்த்திங்கன்னா தலைவாசலில் குடியிருக்கும். ஆக கெட்டது வர வழி இல்லை, நல்லது மட்டும்தான் வர முடியும். நான் எனக்கு நேரமின்மை அப்படின்ற காரணத்தினாலையும் அறியாமையினாலையும் குலதெய்வ வழிபாட்டை நிறுத்திட்டேன் நிறுத்திட்டேன் அப்படின்றது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருஷமாக குலதெய்வ வழிபாடே நான் பண்ணலை அப்படின்னும் போது அந்த குலதெய்வத்தினோட ஒரு சக்தி அந்த வீட்டில் நிறைஞ்சி இருக்காது. அந்த சக்தி நிறைஞ்சி இருக்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லது. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு ஆன்மா போகணும், ஒரு உயிர் பிரியணும் அப்படின்னா கூட யமதர்மன் கேட்பாராம், உன் குடும்பத்தில் இந்த உயிர் பிரியணும், ஆக இந்த உயிரை நான் பிரித்து யமலோகம் கூட்டிகிட்டு போகிற போகிறேன், அவங்களோட ஆயுசு முடிஞ்சிருச்சு, கூட்டிகிட்டு போட்டோமா அப்படின்னு குலதெய்வத்துக்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அந்த உயிரையே வந்து யமதர்மராஜன் கூட்டிகிட்டு போவாராம். ஆக குலதெய்வத்தினோட ஒரு பவர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுக்கும் மேலே இப்போ ஒரு சிலர் வந்து பாருங்க, என் குலதெய்வம் சிறுந்தெய்வங்க, அவர் வந்து முனீஸ்வரர், அவர் சொடலை மாட, அவர் பதினெட்டாம் படி Karuppan. ஆனால் நான் கும்புறது அகிலலோக ஐயன் படியளக்கும் பரமேஸ்வரன், பரமேஸ்வரனை நான் கும்பிட்றேன், நான் என்னத்துக்கு சுடலை மாடனை கும்பிடணும்? ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதியாகி நின்ற ஈசனே எனக்கு இஷ்ட தெய்வம், நான் எதுக்கு வந்து போய் பதினெட்டாம் படியினை குடு கும்பிடணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அப்படியெல்லாம் எண்ணம் இருக்கா? நீங்கள் கேட்டுக்கோங்க. அதாவது இப்போ நான் அதீத சிவ வழிபாட்டில் இருக்கேன், எனக்கு எல்லாமே சிவன் தான். நான் ஒரு நாள் பிரதோஷத்துக்கு போயிட்டு மாத சிவராத்திரிக்கு போயிட்டு நான் என்ன சிவனடியாருன்னு சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. ஈசனுக்காக வாழ்வேன், ஈசனுக்காக சாவேன், ஈசன் தான் எனக்கு எல்லாமே. ஈசன்கிட்ட எனக்கு அது கொடு, இது கொடு, இது வேணும் அது வேணும் நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியும், நீ பார்த்து கொடு. நீ பார்த்து கொடுக்கல நான் பிக்ஷை எடுக்கிறேன்னா சந்தோஷமாக பிக்ஷை எடுக்கிறேன், உனக்கு அதில் சந்தோஷம்னா எனக்கு அதில் சந்தோஷம் அப்படின்னு வாழறவங்க தான் உண்மையான சிவனடியார்கள். அப்படிப்பட்ட சிவனடியார்களுக்கே கூட குலதெய்வத்தினோட அனுகிரகம்ன்றது வேணும். ஏன்னா ஈசன் எனக்கு படியளக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். அப்போ என்னோட குலதெய்வம் சுடலமட சுடலைன்னு வச்சுக்கோங்க, சுடலமட சாமி சுடலைன்னு வச்சுக்கோங்களேன். சுடலை கூப்பிடுவான், ஐயா உன் குலத்தில் இருக்க பிள்ளை இந்த வரம் என்னை கேட்குறா, ஏன்னா இடைவிடாத வழிபாடு பண்ணுறா, அவளுக்கு நிறைய நல்லது செய்யணும்னு நான் நினைக்கிறேன், செய்யட்டுமா கேட்பாராம். அந்த சிறுந்தெய்வம் தானே, அகிலலோக ஐயன் இல்லையா? ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவன், கல் தோன்றி மண் தோன்றதுக்கு முன் தோன்ற இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா பரமேஸ்வரன். அவனே இந்த சுடலையை கேட்பானா. சுடலை யாரு? சின்ன சிறுந்தெய்வம் இல்லையா? சுடலை கேட்பானா, கொடுக்கட்டுமா அப்படின்னு. சுடலை சம்மதம் சொன்னமா, குடு அப்படின்னு சொல்லணுமா? சொன்னால் மட்டும்தான் குடி கொடுப்பானா நான் நீ கேட்குற வரத்தையும் நீ கேட்குற ஆசீர்வாதத்தையும். அப்போ உங்களுக்கு குலதெய்வத்தினோட வழிபாட்டினோட மகிமை அப்படின்றது புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? சரி, அப்படி குலத்தை காக்க வந்தவன் என் குலந்தான் அவனுக்கு எல்லான்றவன் ஏன் என் வீட்டை விட்டு போனான்? நான் பல வருஷமாக அவனை வழிபாடு பண்ணல, வழிபாடு பண்ணலன்னா கூட பரவாயில்ல, வீட்டில் நிறைய அநியாயங்கள் பண்ணுறேன், நிறைய அட்டகாசம் பண்ணுறேன், நல்ல விதத்தில் சம்பாதிக்க மாட்டேன்ற, நாலு பேருக்கு நல்லது செய்ய மாட்டேன்ற, என் சொல்லாலும் செயலாலும் மனதாலும் மற்றவங்கள காயப்படுத்துகிறேன். அப்போ அந்த வீட்டில் குலதெய்வம் எப்படி இருக்கும்? இருக்காது இல்லையா? ஆக எப்பயுமே நம்ம வீட்டில் குலதெய்வம் வாசம் பண்ணணும் அப்படின்னாலும் இஷ்ட தெய்வம் வாசம் பண்ணணும் அப்படின்னாலும் முதல்ல நம்ம நல்லவங்களா இருக்கணும். என்னங்க நீங்கள் நல்லவங்களாயிரு நல்லவங்களாயிரு, நல்லவங்களாம் எப்படிங்க வாழ்ந்தாங்க அப்படின்னா நல்லவங்களாம் எப்பயுமே வீழறது இல்லைங்க. சோதனைகளும் வேதனைகளும் வரும், ஆனால் ஒன்றுமே இல்லாமல் போயிட மாட்டாங்க, கெட்டும் போயிட மாட்டாங்க. அவங்க எந்த அளவுக்கு நல்லவங்களா வாழறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வம்சமே வந்து பார்த்திங்கன்னா நிலச்சி சந்தோஷமாக வாழும். இன்னைக்கு ஓஹோன்னு வாழ்வாங்க, நாலு குடும்பத்தை கெடுத்து அவங்க வம்சம் விருத்தி ஆகாது, பிள்ளைங்க நல்லா வாழாது, பிள்ளைங்களுக்கு சந்தோஷன்றதே இருக்காது.
மற்றவங்க போற்றுற மாதிரி உங்கள் வாழ்க்கை இருக்காது. அப்போ இந்த குலதெய்வ வழிபாடு அப்படின்றது அத்துணை விசேஷமானது. நிறைய பதிவுகள் இந்த ஒரு சேனல்லையே நம்ம பேசலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.